இந்தியாவில் முதல் முறையாக டென்டல் சிம்டூ கேர் என்னும் அமைப்பு மூலம் அதிநவீன பல் சிகிச்சை கற்றல் மற்றும் செயல்முறை அனுபவத்தை வழங்கும் கல்லூரியாக மாறியது ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி கோவை ஆவாரப்பாளையம் பகுதியில் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களில் ஒன்றான ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் அதிநவீன சிமுலேட்டர் அறை துவங்கப்பட்டது இந்த சிமுலேட்டர் அறையில் பல் சிகிச்சை பயிற்சிக்கான விஆர் என்று அழைக்கப்படும் வெர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பம் ஏஆர் என்று அழைக்கப்படும் ஆகுமென்ட் ரியாலிட்டி தொழில்நுட்பம் மற்றும் ஹாப்டிக் டெக்னாலஜி ஆகியவை இணைந்த அதிநவீன டென்டல் சிம் டூ கேர் என்னும் கருவிகள் நிறுவப்பட்டுள்ளது இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த தொழில்நுட்பத்தை கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனை அதன் வளாகத்தில் நிறுவியுள்ளது இதன் மூலம் டென்டல் பயிற்சி பெறும் மாணவர்களின் கற்றல் அனுபவம் மிகவும் ஆழமாகவும் மிகவும் தெளிவாகவும் இருக்கும் இந்த அதிநவீன அமைப்பினை எஸ் என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் ஆர் சுந்தர் ரிபன் வெட்டி துவக்கி வைத்தார் இந்த துவக்க விழா நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி ராம்குமார் தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ் குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் ராஜகோபால் மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர் மேலும் இந்த அதிநவீன கருவிகள் மூலம் பல் சிகிச்சை பற்றி பயிலும் மாணவர்கள் செயற்கையாக உருவாக்கப்பட்ட பற்களில் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு வெவ்வேறு சிகிச்சைகளை எவ்வாறு வழங்குவது என்பதை நேரில் நின்று கற்பதைப் போல உணர்ந்தது கற்க முடியும் இது கற்றல் அனுபவம் பல மடங்கு மேம்படுத்தக்கூடிய உயர் தொழில்நுட்பம் என்பதால் இதன் மூலம் மாணவர்கள் அனுபவத்தையும் பெற முடியும் என ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது டென்டல் காலேஜ் கோயம்புத்தூர் இங்க வந்து இப்போ இன்னைக்கு வந்து இந்தியாவில் முதல் முறையாக ஃபேன்டம் ஸ்டிமுலேட்டட் விஆர்ஏஆர் அண்ட் ஹாப்டிக் ஸ்டிமுலேட்டர்னு சொல்லி ஒன்றை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் காலேஜ் எஜுகேஷனில் இது வந்து என்னென்னா மெயினாக ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் தி அட்வான்ஸ்டு மிஷின் இப்போ உலகத்தில் இருக்கிறது இது வந்து இந்தியாவில் இதுதான் முதன் முறையாக நம்ம இந்த இதை கொண்டு கொண்டு வந்திருக்கோம் நம்ம காலேஜில் இது மூலமாக பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க செய்யக்கூடிய பேஷண்ட்ட செய்யக்கூடிய அத்தனை ப்ரொசீஜரையுமே இங்கே வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி அவங்கள பேஷண்ட்டுக்கு கொடுக்க முடியும் அதனால் பேஷண்ட்ஸ் ட்ரைனிங் வந்து இன்னும் மச் மோர் அட்வான்ஸ்டாக அவங்க போய் அங்கே பேஷண்ட்டுக்கு வந்து ரியல்லாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பத்துல இருந்தே கொடுக்க முடியும் இது ஒரு இ ரொம்ப வருஷமாக எங்களுக்கு இருந்தது அதாவது ஒரு பேசிக் ட்ரெயினில் இருந்து அவங்க கிளினிக்கல் ட்ரைனிங் போகிறப்ப நடுவில் ஒரு ட்ரைனிங் மிஸ் ஆகிட்டு இருந்தது அதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நாள் ஆகிட்டு இருந்தது அந்த இதை வந்து அவங்க கத்துக்கிறதுக்கு பட் இந்த சிமுலேட்டர்ஸ் வந்து ரியல் டைம் சுமுலேட்டர்ஸ் அப்படிங்கிறதுனால இமிடியேட்டாக அந்த நாலேஜ் பேசிக் நாலேஜை வந்து பேசிக் ட்ரைனிங்ஸை வந்து கிளினிக் ப்ரீ கிளினிக்கல் ட்ரைனிங்ஸை வந்து அவங்க இமீடியேட்டாக கிளினிக்கல் ட்ரைனிங்கில் கொண்டு போய் அவங்க வந்து பேஷண்ட்ஸ்க்கு நல்ல விதமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் இது ஒரு பெரிய வந்து அட்வான்டேஜ் இந்த ட்ரைனிங் இது யூஸ் பண்றதுனால இதோட பட்ஜெட் வந்து மூணேகால் கோடிங்க ஒரு மூனை கால்

இது நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம் சிம்டோ கேர் அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம் அவங்க வந்து நிறைய மெடிக்கல் டென்டலுக்கு வந்து நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க மெயினாக மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் நிறையாவே அவங்க சிமுலேட்டர்ஸ் பண்ணியிருக்காங்க அட்வான்ஸ் ப்ரொசீஜர்ஸ்க்கு சிமுலேட்டரா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தோம்னா ஏ ப்ளஸ் இந்த மாதிரி வந்து ப்ரீ கிளினிக்கல் சிமுலேஷன் ட்ரைனிங் போ வச்சு தான் நம்ம அடுத்த கடை கைண்ட் ஆஃப் பேஷண்ட்டுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன்ஸ்லயே கொடுக்குறோம் ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும் எங்களோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு லீப் அதாவது அடுத்த இதை வந்து நம்ம கம்பேர் பண்றப்ப இது ஒரு பெரிய லீப்பாக உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப அமையும் மிஷின்களை எங்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸோட முன்னேற்றமும் பேஷண்ட்டோட சிகிச்சை தன்மையும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ட்ர ட்ரஸ்ட் எஸ்என்ஆர் ட்ரஸ்ட் மூலமாக கொடுத்த எங்கள் நிர்வாக அரங்காவலர் மற்றும் அறங்காவலர் அனைவருக்கும் எங்கள் ரமேஷ் மருத்துவ கல்லூரியின் சார்பாக பல் சார்பாக நன்றிகளை கூறிக்கொள்கிறேன்